ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக முருக கடவுள்னாலே யாருக்கு தாங்க பிடிக்காது? முருகனுக்கு நாளே வெற்றிலை தீப வழிபாடு தான் எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். முற்றிலும் மாறுபட்ட ஒரு செங்கல் தீப வழிபாடு தான் இந்த வீடியோவில் நான் எப்படி செஞ்சுருக்கேன்றதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். தனியாக ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதை நல்லா பன்னீர் தண்ணீர் வச்சு நல்லா சுத்தம் பண்ணிட்டு முருகனுக்கு ஏற்ற அந்த அருங்கோண கோலத்தை நம்ம முதல்ல அதில் போட்டுக்கிறணும். கோலத்தை சுற்றி சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை எழுதிட்டு நடுவில் அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஓம்ன்ற வார்த்தையுமே அதில் நம்ம எழுதிடணும். எழுதிட்டு அந்த பலகைக்கு மேலே நான் சின்னதாக ஒரு மனையை வச்சுட்டு புதுசாக செங்கல் வாங்கிட்டு வந்து இது நான் ஏற்கனவே வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். இந்த செங்கலுக்கு சந்தனம் ஃபுல்லாமே நல்லா பூசிட்டு மஞ்சள் குங்குமம் தனியாக வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி வேல் ஷேப்பில் திரும்ப மஞ்சள் பொடியை பன்னீரில் கலந்து வேல் ஷேப்பில் வரைஞ்சிட்டு அதுக்கு குங்குமம் வச்சு நல்லா அலங்காரப்படுத்தி வச்சுருக்கேன். இந்த செங்கல் தீபம் வழிபாடு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு தான் நான் இந்த பூஜையை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். சின்னதாக ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் சிகப்பு கலர் துவரம் பருப்பு அப்படின்னு சொல்லி கடைகளில் கேட்டால் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. முழு துவரம் பருப்பாக இருக்கும். அந்த தட்டில் அந்த துவரம் பருப்பை பரப்பி வச்சுட்டு அதுக்கும் மேலே சின்னதாக ஒரு அந்த அகல் வைக்கிற அளவுக்கு ஒரு தட்டு ஒன்று எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு நல்லெண்ணெய் தீபம் தான் நான் இன்றைக்கி வந்து ஏற்றுறேன். சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய இந்த அரளிப்பூ தான் முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது. இதுலேயும் இன்னும் பார்த்திங்களா இன்னும் நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கும். அந்த பூ எனக்கு இன்றைக்கி கிடைக்கல, உதிரி பூவாக மட்டும்தான் எனக்கு இன்றைக்கி கிடச்சிச்சு. இப்போது எல்லாமே நம்ம தயார் பண்ணி வச்சாச்சு. கூடவே வெற்றிலை பாக்கு நெய்வேத்தியத்துக்கு ஒரே ஒரு செவ்வாழை பழம் மட்டும் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். போன வருஷம் பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருச்செந்தூர் போயிருந்தப்ப இந்த ஒரு ஃபோட்டோ பிரசாதமாக எங்களுக்கு கூடவே சேர்த்து கொடுத்துருந்தாங்க. அந்த சின்ன ஃபோட்டோவையும் எப்போவுமே நான் இந்த செங்கல் க்கு மேலே இந்த ஒரு முருகனோட ஃபோட்டோவை பூஜை ரூமில் நான் வச்சுருப்பேன். இப்போ நான் அதை எடுத்து தனியாக கீழே வச்சுக்கிட்டேன். இப்போ தூப தீப ஆராதனை எல்லாமே செஞ்சுட்டேன். எளிமையான ஒரு வழிபாடு தான். சரிங்க, இந்த செங்கல் தீப வழிபாடு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது சொந்த வீடு கனவு நனவாகிறதுக்கு தான். அதுக்கு தான் நாங்கள் ஏற்கனவே வெற்றிலை தீப வழிபாடு செய்கிறோமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை விட அதை விடன்னு சொல்லக்கூடாது. அதே போல் இன்னொரு மகத்துவம் இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செங்கலை நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கேற்றவாறு நம்ம முழு முயற்சியும் நம்மளோட உழைப்பும் இருந்துச்சுன்னா அவ்வளவு சீக்கிரத்தில் நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கு நமக்கு அந்த முருகனே வழிவிடுவார். இந்த சிறுவாபுரி முருகனோட ஸ்லோகம், அதாவது ஸ்லோகம் கிடையாது, இது பாடல்கள். நீங்கள் யூடியூப்பில் சிறுவாபுரி முருகனோட சாங்ஸ்ன்னு போட்டிங்கன்னாலே இந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் வரும். அதை நீங்கள் தமிழ் லிரிக்ஸ் போட்டுட்டு நீங்கள் ஒரு நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் படிச்சுக்கரலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை மட்டும் நீங்கள் அந்த பாட்டை கேட்டாலே போதும். நம்மளுக்கு அந்த பாட்டோட அந்த ராகத்தோட நம்மளும் அந்த பாட்டோட ஒன்றிணைந்து பாட ஆரம்பிச்சிருவோம். சரிங்க, இந்த செங்கலை நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நம்மளுக்கு அந்த வீடு கட்டுற யோகம் கிடைக்குதோ அன்னைக்கு பூமி பூஜை போட்டுட்டு முதல் முதல்ல ஆரம்பிக்கிற செங்கல் அது இந்த செங்கலாக தான் நம்ம வந்து பூஜை போட்டு நம்ம ஆரம்பிக்கணும். முருகன் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களும் இந்த பூஜை மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் இந்த வழிபாடை தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செய்யணும். வெற்றிலை தீப வழிபாடு கூடவே சேர்த்து நம்ம மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு மேலே செஞ்சால் போதும். இல்லைங்க, எங்களால் ஒவ்வொரு நேரமும் தனித்தனியாக செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க மாலை நேரத்தில் இந்த ரெண்டு பூஜையுமே சேர்த்து ஒரே நேரத்தில் நீங்கள் செய்யலாம். மேலே செங்கல் தீப வழிபாடு, அதுக்கு கீழே ஆறு வெற்றிலையை எடுத்து வச்சு ஆறு அகல் அல்லது ஒரே ஒரு அகல் வச்சு நீங்கள் தொடர்ந்து இந்த தீப வழிபாடுகளை செய்யும் போது முருகனோட கடைக்கண் பார்வை நம்மளுக்கு கிடைக்காமலா போகும். கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு அவரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும்.